sivagangai மாவட்டம் காரைக்குடியில் தங்க நகை வியாபாரியிடம் ஒன்று புள்ளி ஐந்து கிலோ தங்கம் வழிப்பறி செய்து தீரன் பட பாணியில் மகாராஷ்டிரா சென்ற ஐந்து குற்றவாளிகளை தமிழ்நாடு காவல்துறையினர் கைது செய்தனர்.
sivagangai மாவட்டம் காரைக்குடியில் மதுரை பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வியாபாரி விஜயராஜா. இவர் மதுரையில் இருந்து காரைக்குடியில் உள்ள தங்க நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வது வழக்கம். அந்த வகையில் மதுரையில் இருந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோ தங்க நகை கட்டியை காரைக்குடியில் உள்ள நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வதற்காக ஆகஸ்ட் நான்காம் தேதி வருகை தந்தபோது இவரை பின்தொடர்ந்து காரில் வந்த மர்ம நபர்கள் பையில் கொண்டு வந்த ஆயிரத்தி எழுநூறு கிலோ தங்க நகைகளை வழிப்பறி செய்து தலைமறைவாகினர். இச்சம்பவம் தொடர்பாக sivagangai மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காரைக்குடி ஏஎஸ்பி ஆசிஷ் புனியா ஐபிஎஸ் தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் நகைக்கடையில் பணிபுரியும் அபிமன்யு என்பவரை விசாரணை செய்ததில் மகாராஷ்டிராவை சேர்ந்த தனது நண்பர்கள் சேட்டான் பிரசாந்த், துக்காராம், தேவ்பா, ரிஷிகேஷ், ஸ்மித் ஆகியோர் மூலம் இவர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. தனிப்படையினர் தீரன் பட பாணியில் மகாராஷ்டிரா விரைந்து சென்று கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து நபர்களையும் அவர்களிடமிருந்து கொள்ளைக்கு பயன்படுத்திய கார் மற்றும் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கிலோ எடையுள்ள தங்க கட்டிகளை கைப்பற்றினர். அவர்களை சிறையில் அடைத்தனர். மீதமுள்ள நகை மற்றும் இரண்டு குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
Seventeen hundred gram one point seven K G gram தங்கம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓல்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நாலு பேர் கஸ்டம் அதிகாரி என்று கூறி வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி கொண்டு நேம்தாப்பட்டி அருகே லீவ் பண்ணது தங்கத்தை எடுத்துக்கொண்டு விஜயராஜனை மீடு சாலை விடுவிட்டு சென்று விட்டன் complainant north police station complaint செய்தார். இந்த வழக்கு இமீடியட்லி என்கொயரி வேண்டி sivagangai காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் ஐபிஎஸ் அவங்க உத்தரவுப்படி உத்தரவுப்படி மற்றும் superior officers of Tamil Nadu police guidance ஒரு டீம் ஃபார்ம் பண்ணேன். விதின் அடுத்த நாற்பது எட்டு மணி நேரத்தில் கேஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ வரை ஐந்து நபர்களை அரெஸ்ட் பண்ணியாச்சு. One point three four six K G thirteen hundred forty six gram gold recover பண்ணி மெயின் அக்யூஸ்டு சேத்தன் அரெஸ்ட் பண்ணி ஒரு எர்டிகா கார் ரிகவரி பண்ணியாச்சு.
சவுண்டே இல்லை தானே?
In this case, we formed um, one team uh, in